Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிச்ச மோமோஸ் வீட்டிலையே எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மைதா மாவு. மைதா மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்தோம், ஒரு நூறு கிராம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கனாலே ஒரு பத்து பதினஞ்சு மோமோஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம் வீட்டிலேயே. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த மாவை வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. அந்த பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சிடணும். நல்லா துணியை போட்டு மூடி வச்சிடுங்க. இதுக்கு அந்த உள்ள ஸ்டஃபிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரட்டு, கேபேஜ், பீன்ஸு, ஆனியன் இதையெல்லாம் வந்து ஃபைன் சாப்பாக பண்ணி வச்சுருங்க. நல்லா பாருங்கள், எவ்வளோ இதாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக நல்லா இந்த சாப்பரில் போட்டு அடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடுங்க. இதையெல்லாம் வந்து லைட்டாக ஒரு வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். ஆயில் கொஞ்சமாக ஊற்றி கார்லிக்கை சாப் பண்ணி போடணும்னா போடுங்க, இல்லைன்னாக்கா ஜிஞ்சரும் கார்லிக்கும் நம்ம பேஸ்ட் பண்ணியே போட்டிங்கனாலும் குழந்தைங்களுக்கு வாயில் தட்டுப்படாது, நல்லா சாப்பிட்ருவாங்க. காய்ங்களும் நல்லா வெந்துடுங்க. இப்போ எண்ணெய் லைட்டாக ஊற்றியாச்சு ஒரு பேனை வச்சு. இதில் இந்த ஆனியன், கேரட்டு, கேபேஜ் எல்லாம் போட்டு வதக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இதோட கொஞ்சோண்டு அந்த நான் வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எப்படி தேவையோ, அதாவது இப்போ நம்மளுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தடில் செய்யுங்க. இல்லைன்னாக்கா பேஸ்ட் பண்ணி போட்டுருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸையும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்களும் வந்து காய் சாப்பிடல அப்படிங்கிற கவலை இல்லை. நாங்கள் வந்து இதில் மூணு காய் சேர்த்துருக்கோம். இல்லை நீங்கள் வேறு எதுவும் காய் போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் காலிஃப்ளவர் அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. கேப்சிகம் போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு கே இந்த மூணு காய் மட்டும் போட்டிருக்கிறேன். லைட்டாக பெப்பர் தூள் தூவிக்கங்க. கா மிளகாத்தூள் அதெல்லாம் போட வேணாம். ஆனால் இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இப்போ நம்ம கடைங்கள்லாம் சாப்பிட்டோம்னா ஒரு கார சட்னி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த சட்னியும் இதுக்கு நான் தயார் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ தண்ணி வச்சு தக்காளி, மிளகா, பூண்டு இது போட்டு அரைச்சிட வேண்டியதாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் ஜீனி சேர்த்து அரைப்போம் நாங்கள். அதை அரைச்சோம்னா தான் அந்த ஸ்வீட்னஸோடு அந்த மோமோஸோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா சுடு தண்ணியில் ஒரு குக் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதாங்க. எண்ணெயில் வதக்கக்கூடாது. மற்ற சட்னி இட்லிக்கெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த சட்னி மாதிரி இதை செய்ய முடியாது. இதை இந்த டைப்பில் தாங்க செய்யணும். இங்கே பாருங்களேன், துணி வச்சு மூடி வச்சுருக்கேன். மாவை அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பதமாக இருக்கும். இந்த ஸ்டேஜு நம்ம மோமோஸ் செய்கிறதுக்கு தயார் நிலையில் மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம அந்த அச்சு இருக்கும் இல்லைங்களா, கொழுக்கட்டை மாவு மிக்ஸு, அந்த அந்த த அச்சியில் வச்சு அப்படியே ஃபோல்ட் பண்ணிட வேண்டியது தான். நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு அப்படி அப்படியே மடக்கி விட்டுற வேண்டியது. ஆனாக்கா பார்க்க ரொம்ப நல்லா டிசைனாகவும் இருக்கும். நீங்கள் என்ன டிசைன் வச்சுருக்கீங்களோ அந்த டிசைன் நான் இந்த டிசைனில் செய்கிறேன். நம்ம அதை பூரணங்கள் கட்டையெல்லாம் செய்வோம் பாருங்கள், அந்த அச்சில் தான் நாங்கள் இதை ஸ்டஃப் பண்ணுறோம். இதெல்லாம் என்னோடய பேரனே உட்காந்து இதை நான் ப்ரெஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரே ஜாலியாக இருந்துச்சுங்க இது செய்கிறதுக்கு. குழந்தைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக எங்களோட ஜாயின் பண்ணி செஞ்சிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ நம்ம கடையில் வாங்குகிற மோமோஸ் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? சுட சுட அப்படியே நல்லா ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு, ஸ்டீமர் இருந்தால் ஸ்டீமரில் வைங்க. இட்லி பானையில் வைக்கிறத விட ஸ்டீமரில் வைக்கிறது நல்லாவே இருக்குங்க, தண்ணி கோத்துருக்காது. பாருங்கள், இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வடிகட்டி அரைச்சிடுவேன். அரைச்சிட்டு ஒரு பேனில் லைட்டாக எண்ணெயை ஊற்றி அப்படியே இதை எடுத்து கொட்டி இறக்கி வச்சிட வேண்டியது தான். ஜீனி போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து உப்பு லேசாக போட்டுக்கோங்க, ஜீனி போட்டுக்கோங்க. இந்த டைப்பில் நீங்களும் மோமோஸை வீட்டிலையே ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீவர்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க சுட சுட மோமோஸும் சட்னியும் சாப்பிடலாம். டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு சுவிட்சு பார்த்துட்டு சொல்லுவோம். வணக்கம்.